எழும்பி பிரகாசி ஜெப ஐக்கியம் வழங்கும் பின்னிட்டு பாராதே. ஜெப சிந்தையோடு பாருங்கள். நாடக முடிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.
டேய் ஸ்டீஃபன், உங்க அப்பா எங்கடா போனாரு?
தெரிலம்மா, ஃபோன் பண்ணி பாருங்க.
நீங்கள் அழைக்கும் நபர் தற்போது வேறொருடன் தொடர்பில் உள்ளார். சற்று நேரம் கழித்து முயற்சி செய்யவும்.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த மனுஷனுக்கு என்ன குறை வச்சேன்? இப்படி எவ கூடவா தொடர்பு வச்சிருக்கிறாரு. வரட்டும், வந்து பேசிக்கிறேன்.
அம்மா, இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி புலம்பிக்கிட்டே இருக்கீங்க?
அந்த கர்மத்தை என் வாயாலவா சொல்லணும்? நான் சொல்ல மாட்டேன், நீயே ஃபோன் பண்ணி கேட்டுக்கோ.
நீங்கள் அழைக்கும் நபர் தற்போது வேறொருடன் தொடர்பில் உள்ளார். சற்று நேரம் கழித்து முயற்சி செய்யவும்.
பாத்தியா பாத்தியா உங்க அப்பா பண்ற வேலைய?
அம்மா, அவர் என்னம்மா பண்ணுறாரு? யார்கிட்டயோ பேசிக்கிட்டு தானே இருக்காரு.
அதுக்கு ஏன்டா இப்படி சொல்லுது? தப்பா சொல்ற மாதிரில இருக்குது.
அதெல்லாம் கரெக்டாக தான் சொல்லுது, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
அப்படியா? அதானே பார்த்தேன், உங்க அப்பா பத்தரை மாசம் தங்கம்டா.
ஓ, அதான் கொஞ்சம் உரசி பார்த்தீங்களா?
போடா, உனக்கு எப்போதும் குசும்பு தான்.
உன் தங்கத்தை உரசி பார்த்த சொல்லட்டுமா?
வேண்டாடா செல்லம், நீயும் எனக்கு தங்கம்டா.
என்ன ரூத்து, பையனை ரொம்ப கொஞ்சிட்டு இருக்க?
என் பிள்ளைய நான் எப்ப வேணாலும் கொஞ்சுவேன். சரி, புரோக்கரை கூட்டிட்டு வரேன்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சு?
ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு. நீ போய் எனக்கு சூடாக காப்பி கொண்டு வா.
Robert sir, Robert sir.
வாங்க புண்ணியகுடி, வாங்க வாங்க. ஸ்டீஃபன், இன்னொரு காப்பி கொண்டு வர சொல்லு.
சொல்லுங்க சார், என்ன தம்பிக்கு வரன் எதுவும் பார்க்கணுமா?
அந்த விஷயமா தான் உங்களை வர சொன்னேன்.
வாங்க சார், வாங்க.
வணக்கம் மேடம்.
என்னங்க விஷயத்த சொல்லியாச்சா?
நீ இல்லாமலா?
சார், குறைந்தபட்சம் அறுபது பவுன் நகை போடணும். பையனுக்கு கார் ஒன்று வாங்கி தந்துடணும். கல்யாண செலவில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
முக்கியமாக எங்கள் ஜாதியில தான் வேணும். நூறு பவுன் தராங்கன்னு வேற ஜாதியில பொண்ணை கொண்டு வந்து காட்டாதீங்க. நாங்கள் எதை வேணாலும் விட்டு கொடுப்போம். அறுபது பவுன் இல்லைன்னா கூட ஐம்பது பவுன் கூட பரவாயில்ல. ஆனால் எங்கள் ஜாதி ஆள் தான் வேணும். பொண்ணு குட்டையோ நெட்டையோ, குண்டோ ஒல்லியோ, கருப்போ சிவப்போ, ரட்சிப்பின் அனுபவம் இருக்கோ இல்லையோ, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் எங்கள் ஆளை தான் இருக்கணும்.
நீங்கள் எந்த ஜாதி சார்?
ஓ, இந்த ஜாதியா? உங்கள் ஜாதி ஆளுங்க வரன் நிறையவே என்னிடம் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற வரனோட வந்து பார்க்குறேன்.
ஏங்க, கல்யாண பத்திரிக்கையில எந்த வசனம் போடுறது?
உனக்கு ஏன் இந்த சந்தேகம் வருதுன்னு எனக்கு தெரியல. இந்த காரியம் கர்த்தரால வந்தது, அந்த வசனம் தானே போடணும்.
டைம் ஆச்சு, இன்னும் தூங்கலையா? Daddy good night. Good night mummy.
Good night.
Good night.
எவ்வளோ நேரமாக ஃபோன் அடிக்குது, எல்லாம் எங்கே போனாங்க? Hello, Robert speaking. யார் பேசுறது? என்னது, ஜீசஸா? சொல்லுங்க ஜீசஸ். அப்படியா? ஓ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கையும் உள்ள காலும் உள்ளையே. சரிங்க ஜீசஸ். ரூத், ரூத், ஏ ஜான், ஸ்டீஃபன், ஸ்டீஃபன், எல்லாம் எங்க போய் தொலைஞ்சிங்க? சீக்கிரம் வாங்க. ரூத், எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
விஷயத்த சொல்லுங்க.
நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வர போறாரு, யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
யாரு உங்க சொந்தத்துல இருந்து யாராவது வராங்களா என்ன?
இல்ல.
அப்பா, உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க லண்டனில் இருக்கேன்னு சொன்னீங்களே, அவர் வராரா?
அதுவும் இல்ல.
நம்ம முதலாளி லாட்ரி சீட்டு ஏதாவது வாங்கி அதில் பணம் விழுந்து ஏஜென்ட் எதுவும் வருவாங்களா பணம் கொடுக்க? லாட்ரி சீட்டை தடை பண்ணி தான் ரொம்ப நாள் ஆச்சே.
என்ன ஜான், என்ன சொல்ல வர?
ஆ, அது ஒன்றும் இல்லைங்க ஐயா, நம்ம வீட்டுக்கு பிரபலமான ஊழியக்காரர் யாராவது வராங்களான்னு நினச்சேன்யா.
அதுவும் இல்ல.
சஸ்பென்ஸ் போதுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
நம்ம வீட்டுக்கு வர்றது யார் தெரியுமா? J
J
E S U S.
E S U S Jesus.
என்னது ஜீசஸா?
ஆமாடா, ஜீசஸ் நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரா?
முதலாளி, சொப்பன தரிசனம் ஏதாவது கண்டீங்களா?
நிஜமா தான் ஜான், ஜீசஸ் இப்போ ஃபோன் பேசினார்.
டேய் ஸ்டீஃபன், உங்க அப்பாவுக்கு ஏதோ ஆச்சுடா. நம்ம பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுடா.
நான் சொல்றதை நம்ப மாட்டீங்க, ஜீசஸ் நம்ம வீட்டுக்கு வரப்போதான் நம்புவீங்க.
நல்லா இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரே.
அங்கிள், ஒருவேளை அப்பா சொன்ன மாதிரி ஜீசஸ் வந்துட்டாங்கன்னா?
ஸ்டீபன் தம்பி, ஜீசஸ் வரத்துக்கு நம்ம எப்போ தயாராக இருக்கணும்.
ஏ ஸ்டீஃபன், என்னடா ஆச்சு? இன்னும் உங்க மாமன் வரேன்னு சொன்னாரு, ஆளையே காணோம். ஃபோன் பண்ணி பாரு.
நாட் ரீச்சபிள்னு வருதுப்பா.
இந்த ஆளுக்கு தான் பொழப்ப போச்சுடா, வரேன்னு சொல்றது அப்புறம் வராமல் இருக்கிறது.
முதலாளி, சர்ச்சில் உங்கள் பக்கத்தில் உட்காந்துருப்பாரு ஜேம்ஸ், அவர்கிட்ட எதுவும் ஜீசஸ் வரதை பற்றி சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம். ஏய், தப்பி தவிர நீ சொல்லிடாதே ஜான். ஆசீர்வாதம் முழுவதும் நமக்கு தான் வரணும். தப்பி தவிர அவர் வந்து அப்புறம் அவர் பாதி நேரம் ஜீசஸ் கூட்டிகிட்டு போனாலும் போயிடுவார். அதனால் ஃப்ரெண்ட்ஸுன்னா சர்ச்சோட தான் வச்சுக்கணும், வீட்டிலலாம் வச்சுக்கக்கூடாது.
சரி சரி வாங்க, எல்லாரும் டிஃபன் சாப்பிடலாம்.
எனக்கு டிஃபன் வேண்டாம். மனுஷன் அப்பதெல்லாம் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து.
போதும் போதும், உங்க வசன மலையை கொஞ்சம் நிறுத்துங்க. மளிகை கடைக்கு போய் சாமானை வாங்கிட்டு வாங்க.
புசிப்பும் குடிப்பும் அல்ல தேவனுடைய ராஜ்யம். என்ன செய்வது, இது உன் ராஜ்யம். சரி, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
பலகாரம் எல்லாம் செய்யணும். எது செய்யறது எது செய்ய வேண்டான்னு ஒரே குழப்பமா இருக்கு ஜான்.
உன்னதத்தில் இருக்க தேவனுக்கு மகிமையும் பூமியில சமாதானம் உண்டாக வேண்டிய காலம் இது. பலகாரம் செய்வது முக்கியம் இல்லம்மா.
அது எனக்கு தெரியும். நீ போய் பாய் கடையில் கறி வாங்கிட்டு வா, தீந்துர போகுது.
உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டியை வேண்டும் நினைக்கிறோமா? வாய்க்கடல தொங்குற ஆட்டுக்குட்டியை நினைக்கிறோமா? கர்த்தாவே, எங்களை தேவ மன்னிங்க.
ஜான், ஜான்.
பா, அங்கிள் கடைக்கு போயிருக்காங்கப்பா.
ஜீசஸ் வராரு, இந்த நேரத்தில் ஏன் கடைக்கு போகணும்?
ஐயா, அம்மா, சாப்பிட ஏதாவது கொடுங்கம்மா, சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு.
ஸ்டீஃபன், பழசு ஏதாவது இருந்தா பிச்சைக்காரனுக்கு போடுப்பா.
பழசுலாம் ஒன்றும் இல்லைப்பா, காலையில் சுட்ட நாலு இட்லி தான் இருக்குது, உங்களுக்கு வச்சது தான். வேணுமா அதை கொடுக்கவா?
வேணாம் வேணாம் வேணாம், ஆ ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடு.
பா, நான்லாம் சொல்ல மாட்டேன், வேணும்னா நீங்கள் போய் சொல்லுங்கள்.
ஐயா பெரியவரே, எனக்கே ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பக்கத்து கிட்ட பாருங்க.
தம்பி, அதுக்கு என் கூட வந்துருங்க, உங்களுக்கு ஏதாவது வாங்கி தரேன்.
உங்களுக்கெல்லாம் கொழுப்பு ஜாஸ்தி தான் ஐயா.
ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும் போது கேட்கப்பட மாட்டான். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். உன் சத்துரு பசியாய் இருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு.
வா ஜான், நானே ஜீசஸ் வரேன்னு சொன்னவர் இன்னும் வரலன்னு டென்ஷன் ஆயிட்டேன்.
ஏன் முதலாளி வீணா டென்ஷன் ஆகுறீங்க? ஜீசஸ் வர வேண்டிய நேரத்தில் வருவார்.
ஸ்டீஃபன், ரூமை சுத்தம் செஞ்சிட்டியா? ஜீசஸ் அங்கே தான் தங்க வைக்கணும்.
முதலாளி, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? ஜீசஸ் மனுஷனால் கட்டப்பட்ட கட்டத்தில் தங்க மாட்டார்.
அது எனக்கு தெரியும். ஜீசஸ் என்ன சாப்பிடுவாரு?
இது உங்களுக்கு தெரியாதா? அத்திப்பழம், அப்பம், மீன்.
தம்பி தம்பி ஸ்டீவன் தம்பி, இதெல்லாம் இயேசுவான மனுஷ உருவில் இருந்தப்ப சாப்பிட்டதுப்பா.
ம்
மீனுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதையும் வாங்கிட்டு வந்துருச்சான்.
அதானே பார்த்தேன், நம்ம விருப்பத்தை தானே செய்வோம். என்னைக்கு ஆண்டவரோட விருப்பத்தை செஞ்சுருக்கோம்? கர்த்தாவே, எங்களை மன்னிங்க. என்ன மீன் வாங்குறது? நெத்திலி, வஞ்சிரம், சீலா, பாறை, கொடுவா, விராலு, மத்தி, கிழங்கா.
குழம்புக்கு நெத்திலியும் வறுவலுக்கு வஞ்சிரம் வாங்கிட்டு.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல்ல. ம்.
என்ன போன காட்சியிலே மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று வசனம் பேசியவர் இப்போ இப்படி பேசுறாருன்னு ஆச்சரியப்படுறீங்களா? நம்மள பலர் இப்படிதாங்க, இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறோம், நடக்கிறோம். நம்முடைய பிரதிபலிப்பு தான் இவர்.
ரூத்தம்மா, ரூத்தம்மா.
வாங்க, ரூத்து கொஞ்சம் வேலையா இருக்கால.
இந்த நேரத்துல சிறகடிக்கும் ஆசை நாடகம் போடுவான். நானும் ரூத்தும் பார்ப்போம். கொஞ்சம் டிவியை போடப்பா.
தாத்தா, இன்னைக்கு ஒரு நாள் டிவிக்கு லீவு தாத்தா.
ஏப்பா ஸ்டீபன், டிவியை காணோம்.
தாத்தா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ஜீசஸ் வராங்கன்னு டிவியை ரூம்ல வச்சுட்டு வந்தாத்தா.
ஜீசஸா?
ஜீசஸ் இல்லப்பா, ஜேசஸ்ன்னு என் ஃப்ரெண்டு மிலிட்ரிலேருந்து வரான். அவனுக்கு டிவி பார்க்கறது தான் பிடிக்காது, அதான் எடுத்து வச்சிருக்கோம். அவன் போன பிறகு வந்து பாருங்க.
சரியப்பா, நான் வருகிறேன்.
வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியாடா? ஜீசஸ் அவரை பத்தி ஏன்டா அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
பா, உண்மையை தானேப்பா சொல்றேன், திட்டிக்கிட்டே இருக்கீங்க.
ஐயா, நீங்க கேட்ட மீன்லாம் வாங்கி சமைச்சாச்சு, சாப்பிட வேண்டியதான் பாக்கி. வரீங்களா?
முதல்ல அந்த வேலையை செய்வோம், எல்லாரும் வாங்க.
அங்கிள், நீங்க ரொம்ப நாளா கதை சொல்லுன்னு சொல்லிட்டு டிம்கி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அங்கிள். இப்பனாவது ஒரு கதை சொல்லுங்க அங்கிள்.
என்ன தம்பி சின்ன பிள்ளையாட்டம்?
ப்ளீஸ் அங்கிள், இந்த ஒரு தடவை சொல்லிட்டு போங்க அங்கிள்.
அவசியம் சொல்லணுமா?
ஆமாம் அங்கிள்.
சரி சொல்றேன்.
ம்.
ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்கப்பா.
ம்
ஒருத்தன் பேரு மறுபடியும் சொல்லு, இன்னொருத்தன் பேரு மறுபடியும் சொல்லாத. எங்க சொல்லு?
மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லாத.
ஒரு நாள் என்னாச்சு, திடீர்னு ஒரு வெள்ளம் வந்து வந்தப்ப இந்த மறுபடியும் சொல்லாதவனை வந்து வெள்ளம் அடிச்சுட்டு போயிருச்சு. அப்ப மீதி இருந்தது யாரு?
ம் ம் மறுபடியும் சொல்லு.
திரும்ப சொல்றேன். ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் பேரு மறுபடியும் சொல்லு, இன்னொருத்தன் பேரு மறுபடியும் சொல்லாத.
ம்
புரியுதா? ஒரு நாள் ஒரு திடீர்னு ஒரு வெள்ளம் வந்து மறுபடியும் சொல்லாதவனை அடிச்சுட்டு போயிருச்சு.
ம் புரியுது புரியுது.
மீதி இருந்தது யாரு?
மறுபடியும் சொல்லு.
ஒரு ஊர்ல.
ஐயோ அங்கிள், போதும் அங்கிள், திரும்பி திரும்பி சொன்னதே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இனிமேட்டு உங்களை கதையே கேட்க மாட்டேன் அங்கிள். போங்க அங்கிள்.
நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி டென்ஷன் ஆகிட்டு போறான் அவன். நல்ல கதை தானே. சரி, அவன் போனா போறான். தான் நீங்க இருக்கீங்களே, உங்கள்கிட்ட சொல்றேன், கேக்குறீங்களா? ஒரு ஊர்ல.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அட என்னப்பா இது, நம்ம வீடு தானா? ஒரே பக்திமயமா இருக்கு.
Praise Lord Jesus. Sorry, வாங்க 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 ஜீசஸ்.
ஜீசஸ் உட்காருங்க. என்ன குடுக்குறீங்க? Coffee, tea, juice?
மகளே ரூத், எனக்கு ஒன்றும் வேண்டாமா.
ஏசப்பா, இந்த பாவி செய்த தப்பிதங்களை தயவா மன்னிங்க ஆண்டவரே.
மகனே ராபர்ட், இன்று ஒரு நாள் மட்டும் நான் உன் வீட்டில் தங்குவேன். உங்களை தவிர வேறு யார் கண்ணுக்கும் நான் தெரிய மாட்டேன்.
ரொம்ப நன்றி ஆண்டவரே.
சொந்தக்காரங்க சபைக்காரங்க நீங்க எங்க வீட்டுக்கு வந்துக்கதை பத்தி சொல்லலாம்னு நினைச்சேன். இப்படி சொல்லிட்டீங்களே ஜீசஸ்.
மகளே ரூத்து, நேத்து வேலையா வெளியே போயிட்டேன். ஆமா, நேத்து சிறகடிக்கும் ஆசை நாடகத்துல என்னம்மா போட்டான்?
அப்பா, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
சும்மா சொல்லுமா.
அது வந்து அப்பா, எனக்கு ஒரே தலைவலியா இருக்குப்பா.
சரிம்மா. ராபர்ட் தம்பி, நீங்க ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே ஒரு படம், அந்த படம் இன்னைக்கு சூப்பர் கிட்ட இரவு காட்சியில போடுறான், மறக்காம பாருங்க.
அந்த பெருசு வந்து இப்படி மானத்தை வாங்குது.
ராபர்ட், இன்னும் உங்க மிலிட்டரி ஃப்ரெண்டு வரலையா? வந்துட்டு போன பிறகு சொல்லுங்க, நான் வருகிறேன்.
ஜீசஸ், என்னை மன்னிச்சிருங்க, இனிமே சினிமா பார்க்க மாட்டேன்.
நானும் தான் ஜீசஸ், இனிமே சீரியலே பார்க்க மாட்டேன்.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். உலகமும் அதன் ஆசை இச்சையும் ஒழிந்து போகும். ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள். நீங்கள் பார்க்கக்கூடிய காரியங்கள் என்னை மகிமைப்படுத்துகிறதா? இல்லையே. அதனால் நீங்கள் பக்தி விருத்தி அடைகிறீர்களா? உங்களுடைய நேரங்களை ஏன் வீணாக செலவிடுகிறீர்கள்? எல்லாவற்றையும் குறித்து நான் கணக்கு கேட்பேன் என்று தெரியும் அல்லவா? பின் ஏன் இப்படி நிர்விசாரமாக இருக்கிறீர்கள்?
ஏசப்பா,
ஏசப்பா, இந்த ஒரு தடவை எங்களை மன்னிங்க.
டேய், என்னடா இன்னைக்கு பைபிள்லாம் படிக்கிற போல? எப்போதும் ஃபேஸ்புக் ட்விட்டர்னு சேட் பண்ணிட்டு இருப்ப.
ஏய் சும்மா இருடா. சரி சரி, நீ போ, நாளைக்கு நானே உன் வீட்டுக்கு வரேன்டா.
என்னடா நான் போறேன் போறேன்னு சொன்னா கூட என்ன விட மாட்டேன். இன்னைக்கு என்ன வந்த உடனே போக சொல்ற?
அது வந்து ம், எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டுலாம் வராங்கடா, நீ போடா.
நம்புற மாதிரி இல்லையே. சரி அதை விடு, வந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பாரு. ரொம்ப நாளாக ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணிட்டு இருந்தாளே அனிதா, என் கூட பிக்னிக் வர சம்மதிச்சிட்டா மச்சி. இன்னைக்கு பார்ட்டி என்னோட செலவு தான், வா போகலாம்.
போடா, நீயும் உன் பார்ட்டியும் எந்த நேரத்தில் எதை பற்றி பேசணும்னு தெரியாமல் பேசிக்கிருக்கா? லூசாடா நீ, உன்னை அழைக்கிறதுக்குள்ளே ஓடிடுறா.
உனக்கு இன்னைக்கு என்னடா ஆச்சு? பார்ட்டி எப்போ பார்ட்டி எப்போ என்ன தொந்தரவு செய்வ? இன்னைக்கு என்னமோ உத்தம மாதிரி பேசுற. சரி நான் போறேன், என்னை தேடி வருவீல்ல, அப்போ பார்த்துக்கிறேன் உன்னை.
ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா.
ஸ்டீஃபன், எந்த காலத்திற்கும் என்னுடைய வார்த்தைகள் பொருந்தும். விஞ்ஞான வளர்ச்சி இன்னும் எவ்வளவு பெருகினாலும் என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழ்ந்தால் ஒருபோதும் தோல்வி என்பது இல்லை.
சோதனைகள் வரும். அந்த சோதனையிலே எப்படி ஜெயமாக வாழ வேண்டும் என்று என்னை முழுவதுமாக நம்பும்போது அவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறேன். நீங்கள் என்னை முழுவதுமாக விசுவாசிக்கிறதில்லை. அதாவது சோதனை வரும் நேரங்களில் என்னை சார்ந்து ஜீவிக்க மாட்டீர்கள். நீங்களே அதற்கு வழி இருக்கிறதா என்று உன் சுய புத்தியிலோ பலத்திலோ முயற்சி செய்து தோல்வி அடைகிறீர்கள். என்னால் இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை மறந்து விடுகிறீர்கள். என்னால் எல்லாம் கூடும் என்ற வசனத்தை வாசிக்கிறீர்கள், ஆனால் அதை விசுவாச வாழ்க்கையில் அபியாசப்படுத்த மாட்டுகிறீர்கள். இம்மானுவேலராக நான் உங்களோடு கூட உலக முடிவு பரியந்தம் வரை நான் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன் அல்லவா? ஆனால் அதை நீங்கள் விசுவாசிக்கிறது இல்லை. எப்போதும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இதை நீங்கள் விசுவாசித்திருந்தால் நிச்சயம் எனக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய மாட்டீர்கள். நான் பரலோகத்தில் தான் இருக்கிறேன். நான்கு சுவர்களுக்குள்ளே நான் செய்கிறது யாருக்கும் தெரிவதில்லை என்று நீங்கள் நினைத்து விடுகிறீர்கள். நான் காண்கிற தேவன் அல்லவா? உன் தலையில் உள்ள முடியை எண்ணுகிறவர் அல்லவா? நீ துச்சமாக நினைக்கிற முடியை கூட நான் கணக்கு வைத்திருக்கும் போது உன் ஆத்மாவை குறித்து எவ்வளவு அக்கறை உள்ளவனாக நான் இருப்பேன்.
நீங்கள் எப்போதும் என் கூட இருக்கீங்க ஏசப்பா. ஆனால் அந்த உணர்வு இல்லாமல் இருந்துட்டேன் ஏசப்பா. இப்போ என் ஆவிக்குரிய கண்ணை திறந்துட்டீங்க ஏசப்பா. நீ நான் எப்போதும் தனியாக இல்லை ஏசப்பா. நீங்கள் எப்போதும் என் கூட இருக்கீங்க ஏசப்பா. இனிமேட்டு உமக்கு பிரியமானதை மட்டும்தான் ஏசப்பா செய்வேன். என் மனக்கண்ணை திறந்ததுக்காக நன்றி ஏசப்பா.
Robert sir, Robert sir.
வாங்க புண்ணியக்கொடி, என்ன விசேஷம்?
சார், நீங்கள் கேட்ட மாதிரியே ஒரு நல்ல வரன் வந்திருக்கு சார். பொண்ணு சுமாராக தான் இருக்கும். ஆனால் மேடம் எதிர்பார்த்த மாதிரியே அறுபது பவுன் நகை போடுறாங்க சார். பையனுக்கு ஒரு கார் வாங்கி தராங்க. இதெல்லாம் விட அவங்க உங்கள் ஜாதி தான் சார். என்ன சார், உடனே சம்மதத்தை முடிச்சிடலாமா?
இன்னைக்கு பார்த்து தான் இந்த புரோக்கர் வரணுமா? எல்லாம் என் நேரம் அப்படி. நாங்கள் கலந்து பேசி அப்புறமா சொல்கிறோம். நீங்கள் இப்போ கிளம்புங்க.
சார், என்னுடைய கமிஷனை மறந்துடாதீங்க.
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும் என்று நீங்கள் வாசிக்கவில்லையா? தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நீங்கள் கவலையற்றிருந்தால் வரும் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? நோவா காலத்தில் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தது போலவே இப்பொழுதும் நீங்களும் உணராதிருக்கிறீர்கள். என்னுடைய நீடிய பொறுமையை ரட்சிப்புக்கு ஏதுவாக எண்ணாமல் அதை அசட்டை செய்கிற நீங்கள் மெய்யாலுமே தண்டிக்கப்படத்தக்கவர்களே.
என்னை அடிக்காதீங்க,
ஏசப்பா என்னை அடிக்காதீங்க,
என்னை அடிக்காதீங்க.
ஏசப்பா என்னை அடிக்காதீங்க, ஏசப்பா எங்களை மன்னியுங்க,
ஏசப்பா எங்களை மன்னிங்க. இந்த ஒரு தடவை தயவா மன்னிங்க ஏசப்பா.
ஏசப்பா என்னை அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, இனிமே உங்களுக்கு சாட்சியா வாழ்வேன், அடிக்காதீங்க.
என்னங்க, என்ன ஆச்சு?
ஜீசஸ் போயாச்சா?
முதலாளி, என்னாச்சு உங்களுக்கு? கனவு எதுவும் கண்டீங்களா?
கனவு தானா? நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
அப்படி என்னப்பா கனவு கண்டீங்க?
ரூத், ஸ்டீஃபன், ஜான், உங்ககிட்ட வெக்கத்தை விட்டு சொல்றேன், ரட்சிப்பின் ஆரம்பத்தில் இருந்த கிறிஸ்தவ வாழ்க்கை.